மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சுக்குரிய 2026ஆம் ஆண்டுக்கான உத்தேச வரவு செலவு திட்ட பேச்சுவார்த்தை ஜனாதிபதி தலைமையில் இன்று ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றது. கிராமிய வறுமையை இல்லாதொழிக்கும் இலக்கை அடைந்து பெண்களை வலுவூட்டுவதற்கான வேலை திட்டங்களை தயாரிக்குமாறு ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கினார். மகளிர் மற்றும் சிறுவர் விவகாரம், மீன்பிடி, விவசாயம், கைத்தொழில் உள்ளிட்ட சகல அமைச்சுக்களும் கிராமிய மக்களை வறுமையிலிருந்து மீட்டெடுப்பதை நோக்காக கொண்டு செயற்பட வேண்டும் எனவும் ஜனாதிபதி இங்கு தெரிவித்தார். இதற்கு அரசு மற்றும் தனியார் பிரிவு மாத்திரமின்றி அரச சார்பற்ற அமைப்புகளை இணைத்துக் கொள்வதன் முக்கியத்துவத்தையும் ஜனாதிபதி இங்கு சுட்டிக்காட்டினார். பாடசாலை கல்வி நிறைவடையும் வரை எந்த ஒரு பிள்ளையும் கல்வி செயற்பாட்டிலிருந்து வெளியேறாமல் இருப்பதை கவனத்தில் கொண்டு செயற்பட வேண்டும் எனவும் ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கினார். சமூக வலைத்தளம் ஊடாக பிள்ளைகளுக்கு ஏற்படும் அழுத்தங்கள் மற்றும் சிறுவர் துஷ்பிரயோகம் ஆகியவற்றை தடுப்பதற்கு பரந்த முறைமையொன்றை தயாரிப்பது குறித்தும் இங்கு கலந்துரையாடப்பட்டது. அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ், பிரதி அமைச்சர் நாமல் சுதர்சன உள்ளிட்ட அதிகாரிகள் பலரும் இதில் கலந்து கொண்டிருந்தனர்.